Don தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு பெண் நாய் ஒன்று, பொதுவாக பெட்டை நாய் என்று சொல்லுவார்கள், பெண் நாய், பெட்டை நாய் என்று சொல்வது கொஞ்சம் தரக்குறைவான ஒரு சொல்லாக, பெண்களை இழிவுபடுத்துகின்ற ஒரு சொல்லாக எனக்கு தோன்றுகின்றது. எனவே நான் பெண் நாய் என்றே பாவிக்கிறேன். ஒரு நாள் ஒரு பெண் நாய் ஒன்று தெருவினால் நடந்து சென்று கொண்டிருக்கின்றது. ஒரு காட்டு பாதையை அண்டிய ஒரு தெரு, ஒரு காட்டை அண்டிய ஒரு தெருவினால் நடந்து சென்று கொண்டிருக்கின்றது. அந்த பெண் நாய் கருவுற்றிருந்தது. அந்த பெண் நாய்க்கு அது தெரியும், தான் கருவுற்றிருப்பது அந்த பெண் நாய்க்கு தெரியும், அது கருவுற்றிருந்தது. அந்த காட்டு பாதையால் நடந்து செல்லும் பொழுது அந்த காட்டின் அருகிலே ஒரு பெண் யானையை அந்த பெண் நாய் காண்கின்றது. அந்த பெண் யானையும் கருவுற்றிருந்தது. அந்த யானையை பார்க்கின்ற பொழுது இந்த நாய்க்கும் அது புரிகின்றது, தன்னை போலவே இந்த பெண் யானையும் கருவுற்றிருக்கின்றது என்பது புரிகின்றது. அதை பார்த்து கொண்டு அந்த நாய் அந்த இடத்தை விட்டு கடந்து சென்று விட்டது. மீண்டும் இன்னும் ஒரு நாள் அந்த நாய் அந்த பாதையால் வரும் பொழுது மீண்டும் அந்த யானையை காண்கின்றது. கண்டுவிட்டு அது தன் பாட்டிலே சென்று விட்டது. ஒரு 3 மாதங்களிலே இந்த பெண் நாய் 4 குட்டிகளை ஈணுகின்றது. 4 அழகான குட்டிகளை ஈணுகின்றது. பால் கொடுத்து வளர்க்கின்றது. மீண்டும் அந்த குட்டிகள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வளர்ந்த பின்னர் அந்த நாயின் எஜமானர்கள் ஆண் குட்டிகளை வேறு நபர்களுக்கும் பெண் குட்டிகளை வேறு ஒரு பொதுவான இடங்களிலும் கொண்டு போய் விட்டு விடுகிறார்கள். பொதுவாக நாங்கள் செய்வதைப் போலத்தான் ஆண் நாய்களை விரும்பி வளர்ப்பார்கள், பெண் நாய்களை சந்தையிலோ அல்லது வேறு இடங்களிலேயோ விடுவது வழக்கம். நாங்கள் செய்வது போலவே அவர்களும் அந்த நாய்க்குட்டிகளை கொண்டு போய் விட்டு விடுகிறார்கள். இப்பொழுது இந்த பெண் நாய் தனியாக இருக்கின்றது. தன்னுடைய குட்டிகள் தன்னை விட்டு பிரிந்ததையும் இது சில நாட்களிலே மறந்து விட்டது. மீண்டும் ஒரு நாள் அந்த பெண் நாய் அந்த காட்டு பாதையால் நடந்து செல்லும் பொழுது அந்த கருவுற்றிருந்த யானையை காண்கின்றது. அப்பொழுது நாய் யோசிக்கின்றது, நானும் இந்த யானையும் ஒரே நேரத்தில் தான் கருவுற்றிருந்தோம், என்னுடைய குட்டிகள் பிறந்து கொஞ்சம் வளர்ந்து இப்பொழுது வேறு இடத்துக்கும் சென்று விட்டன, இந்த யானை இன்னும் குட்டி இனவில்லை என்ற எண்ணத்துடன் செல்கின்றது. சில நாட்கள் சென்றிருக்கும் இந்த பெண் நாய் மீண்டும் கருவுற்று கொள்கின்றது. மீண்டும் அதன் வயிற்றிலே கரு வளர தொடங்குகின்றது. அந்த கருவுடன் இந்த பெண்ணாய் நடந்து செல்லும் பொழுதும் இந்த யானையை காண்கிறது. இந்த யானை இன்னும் குட்டி ஈனவில்லை. மீண்டும் ஒரு 3 மாதங்கள் சென்றிருக்கும். இந்த பெண்ணாய் மீண்டும் அழகிய குட்டிகள் சிலவற்றை ஈணுகின்றது, பாலூட்டி வளர்க்கின்றது. அதன் எஜமானர்கள் ஆரம்பத்தில் செய்தது போலவே செயலை செய்கிறார்கள். ஆண் நாய்க்குட்டிகளை வேறு நபர்களுக்கு கொடுக்கிறார்கள், பெண் நாய்க்குட்டிகளை சந்தைகளில் கொண்டு போய் விடுகிறார்கள். மீண்டும் ஒரு நாள் இந்த பெண் நாய் அந்த இடத்தால் நடந்து செல்லும் பொழுது இந்த யானையை காண்கின்றது. இந்த கருவுற்றிருந்த யானையை காண்கின்றது. அன்றைய நாள் அந்த யானை குட்டி ஈணுவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. அந்த யானை நிலத்திலே அப்படியே ஒரு பெரிய பாறை விழுந்து கிடப்பது போல விழுந்து கிடக்கின்றது. அதன் அருகிலே ஒரு யானை கொஞ்சம் சோகமாக இருக்கின்றது. அது குட்டி ஈணுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. இந்த குட்டி ஈணுவதற்கான முயற்சி செய்த பொழுது இந்த யானை பெருத்த குரல் எடுத்து சத்தம் போடுகின்றது. அந்த காடை அதிரும்படி அதன் பிளிறல் சத்தம் கேட்கின்றது. இந்த நாய்க்கு அந்த சத்தத்தை கேட்கும் பொழுது கொஞ்சம் பயமாகவும் இருக்கின்றது. எதுவுமே பேசாமல் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டது. இப்பொழுது யானையின் சத்தமும் அடங்கிவிட்டது. யானை தன்னுக்குள் நினைத்துக் கொள்கின்றது, யானை குட்டி ஈன்று விட்டது என்று நினைத்துக் கொள்கின்றது. ஒரு சில நாட்கள் கடந்து இந்த நாய் மீண்டும் அந்த பாதையால் வரும் பொழுது அந்த யானை தன்னுடைய குட்டியுடன் அந்த இடத்திலே மேய்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாய் அந்த யானையை பார்த்து கேட்கின்றது, நானும் நீயும் ஒரே சமயத்தில் கருவுற்றிருந்தோம். கருவுற்றிருந்த காலத்திலே நான் 2-3 தடவைகள் குட்டி ஈன்று விட்டேன். நீயோ நான் 3 தடவைகள் குட்டி ஈன்ற பின்னர் தான் ஒரே ஒரு குட்டியை ஈணுகின்றாய். நான் 4-5 குட்டிகளை ஈணுகின்ற பொழுது கூட நீ சத்தம் போட்டது போன்று சத்தம் போடவில்லை. ஆனால் நீயும் ஒரு குட்டியை ஈணும் பொழுது இத்தனை தூரம் சத்தம் போட்டு காடு அதிரும் வகையில் பிளிறல் சத்தத்துடன் கத்துகின்றாயே, ஏன் அப்படி என்று சொல்லி கேட்கின்றது. இந்த யானை ஒரு புன்சிரிப்புடன் ஒரே ஒரு பதிலை சொல்கின்றது. நீ ஈன்றதோ நாய்க்குட்டிகள், நான் ஈன்றதோ ஒரு யானைக்குட்டி. இதுதான் அந்த யானை சொன்ன பதில். பெண்ணாய் அந்த யானை சொன்ன பதில் புரிந்து கொண்டு மௌனமாக அந்த இடத்தை விட்டு செல்கின்றது. நேயர்களே, இந்த கதையும் கதை இந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். எங்களுடைய செயல் வலிமையானதாக இருக்கும் பொழுது அதற்கு ஒரு நீண்ட காலம் எடுக்கும். அந்த செயலின் விளைவு மிக சிறப்பானதாக இருக்கும் பொழுது அந்த செயலை செய்கின்ற பொழுது சின்ன சின்ன கஷ்டங்கள், இடர்கள் இருக்கும். இலகுவான செயலை நாங்கள் இலகுவாக செய்ய முடியும். நாய்க்குட்டியை நான் தரம் குறைத்து கூறவில்லை. ஒரு நாய்க்குட்டியையும் யானைக்குட்டியையும் ஒப்பிடும் பொழுது யானை என்பது மிக உயர்ந்த ஒரு மிருகம். எனவே மனிதர்களாகிய நாங்களும் நாங்கள் செய்கின்ற செயலுக்கு ஏற்ற வகையிலே அதற்கான நேரத்தை செலவழிக்க வேண்டும், பயனை எதிர்பார்க்க வேண்டும் என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.